ஸோ இன்னான் செய்யாமை வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற அதிகாரம் வந்து கூடா நட்பு. அடுத்த ஆறாவது குறள், நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். ஸோ பகைவர் வந்து நண்பரை போல இனிமையாக பேசினாலும் அவங்க சொற்கள்ல இருக்கிற சிறுமையான குணம் வந்து கண்டிப்பா வந்து வெளிப்பட்டே தீரும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு பொது தமிழோட கிளாஸ் சிக்ஸ்டி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சிக்ஸ்டியத்து கிளாஸ்ல திருக்குறளோட பார்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறள்ல இருந்து மட்டுமே நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட்ஸ் வந்து பார்த்துருக்கோம். இன்னும் ஒரே ஒரு பார்ட் தான் இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ இந்த பார்ட்டில் ஒரு அதிகாரமும் அந்த அதிகாரத்தில் இருக்க பத்து குறளோட விளக்கங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன அதிகாரம், அதோட விளக்கங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பெல்லாம் பார்த்தோம். பார்ட் டூலேருந்து ஒவ்வொரு அதிகாரமாக ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்த்த அதிகாரம் வந்து இன்னா செய்யாமை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து கூடா நட்பு. இன்னும் வந்து உழவு அப்படின்ற ஒரே ஒரு அதிகாரம் தான் உங்களுக்கு மீதி இருக்கு. ஸோ இன்னான் செய்யாமை வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற அதிகாரம் வந்து கூடா நட்பு. ஸோ இது வந்து எண்பத்தி மூன்றாம் அதிகாரம் பொருட்பாலில் இருக்கு, நட்பியல்ல வந்து இருக்கு. ஸோ முதல் குறள் பார்க்கலாம். சீரிடம் காணின் எரிதற்கு பட்டடை நேரா நிருந்தவர் நட்பு. அதாவது மனதால நம்ம விரும்பாம சும்மா வந்துட்டு ஒரு வாய்ப்புக்காக எதிர்பார்த்து நம்ம கிட்ட பழகுற நட்பு வந்து எப்படி இருக்கா, ஒரு பொருளை வந்து தாங்குகிறது போல தோன்றினாலும் அந்த பொருளை வந்து வெற்றுவதற்கு துணை செய்யும் பட்டையை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், இனம் போன்று இனம் அல்லார் கேண்மை மகளிர் மனம் போல வேறுபடும். ஸோ வேண்டியவங்க போல நமக்கு வந்து தோற்றம் காண்பித்தாலும் மனதால நம்மளை வந்து வேண்டாதவர்களாக கொண்டுதான் சிலர் வந்து நட்பு கொள்ளுவாங்க. ஸோ அதை யார் கூட கம்பேர் பண்றாங்கன்னா, ஸோ பொதுவாக வந்துட்டு பெண்களோட மனம் வந்து உள்ள ஒன்று வச்சு புறம் ஒன்று வெளிப்படுறதுக்கு இணையாக வந்து இந்த இடத்துல வந்துட்டு கம்பேர் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து மூன்றாவது குறள், பல நல்ல கற்றங்கடைந்து மனநல்லர் ஆகுதல் மானார் கரிது. அதாவது நிறையா நூல்களை வந்து பலவற்றை கற்றிருந்தாலும் பகை உணர்வு படைத்தவங்க வந்து மனம் திரும்பி நடப்பது அப்படின்றது ஒரு அரிதான காரியமா இருக்கு அப்படின்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து நான்காவது குறள், முகத்தின் இனிய நககா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்துல வந்து இனிமையா சிரிச்சு பழகுறவங்க வந்து அகத்துல வந்து தீமை கொண்ட வஞ்சகமுள்ள நட்பாதான் இருக்கு. அப்படிப்பட்டவங்களோட நப் நட்பு கொள்றதுக்கு வந்து நம்ம அஞ்சுகிறவர்களா வந்து காணப்படணும்னு சொல்லியிருக்கு.
அடுத்த ஐந்தாவது குறள், மனதின் அமையாதவரை எனைதொன்றும் சொல்லினால் தேரற் பாற்றன்று. மனம் வேறு செயல் வேறாக இருப்பவங்களோட வார்த்தையை நம்பி எந்த ஒரு தெளிவான முடிவையுமே நம்மளால எடுக்க முடியாது அப்படின்னு அந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த P D F file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும். ஸோ பகைவர் வந்து நண்பரை போல இனிமையாக பேசினாலும் அவங்க சொற்கள்ல இருக்கிற சிறுமையான குணம் வந்து கண்டிப்பா வந்து வெளிப்பட்டே தீரும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது குறள், சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொல்லற்க வில் வணக்கம் தீங்கு குறித்தமையான். ஸோ பகைவரிடம் காணப்படும் சொல் வணக்கம் வந்து எப்படி இருக்கான், வில் வணக்கத்தை போல இருக்கு. ஏன்னா அது தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட நட்பை வந்து நம்ம நம்ப கூடாது அப்படின்னு இதுல சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், தொழுத கையுள்ளும் பகையொடுக்கம் உண்ணார் அழுத கண்ணீரும் அனைத்து. ஸோ பகைவர் வந்து தொழும்போதும் அவங்களோட கைக்குள்ள வந்து ஆயுதம் வந்து மறைந்திருக்குமா, அது போலதான் அவங்க சிந்துற கண்ணீரும் வந்து இருக்கு அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்கு. அடுத்து ஒன்பதாவது குறள், மிக செய்து தம்முள்ளோர் வாரை நகை செய்து நட்பினுள் சார்புள்ளோர் பாற்று. அதாவது வெளி தோற்றத்துல வந்து நண்பரை போல நகை, அதாவது மகிழ்ச்சியா வந்து காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள பகை உணர்வை கொண்டு நம்மளை இகழுவரோட நட்பை வந்து நம்ம வந்து என்ன பண்ணணுமா, அவங்களோட முறைமையே நம்மளும் வந்து கடைபிடிக்கிறவங்களா வந்து காணப்படணும் அப்படின்னு சொல்றது. ஸோ அவங்க எப்படி நம்ம கிட்ட பழகுறாங்களோ அதே விதத்துல நம்மளும் வந்து பழகிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி அந்த குறள்ல சொல்லியிருக்கு. அடுத்து பத்தாவது குறள், பகை நட்பாம் காலம் வருங்கால் முகநட்டு அகநட்பு ஓரி விடல். அதாவது நம்மளோட பகைஞர் வந்து நம்மளோட நண்பராக வாழும் காலம் வந்தா நாமும் அவங்களோட முகத்தால நட்பு கொண்டு மனதால அந்த நட்பை வந்து விட்டுவிட வேண்டும் அப்படின்னு வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படிப்பட்ட நட்பு நமக்கு கூடாது, அதாவது எப்படிலாம் வந்து நட்பு அப்படின்ற பேர்ல எப்படிலாம் பழகுறாங்க அப்படின்ற காரியங்கள் தான் இந்த கூடா நட்புல வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து லாஸ்டா இன்னும் இருக்கிற அதிகாரம் வந்து உளவு. ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கணும்னு நினைச்சிங்கன்னா அடுத்த வீடியோவை பார்க்க கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.